தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம், இன்ஃபேக்ட் பார்வையாளர்களாக பொதுமக்களாக இருக்கக்கூடிய உங்களை விட நான் பேசுவது இந்த வீடியோ காணொலி மூலமாக நான் கொடுக்கின்ற மெசேஜ் வந்துட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அண்ட் அவருடைய சக அமைச்சர்களுக்கு அப்படின்னு தான் நம்ம நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் எனக்கு வந்து அவங்களோட தொடர்பு ஏற்படுவதற்கு அவர் ஏற்படுத்தி கொள்வதற்கான தேவையும் கிடையாது, அதற்கான வாய்ப்பும் கிடையாது, அவசியமும் கிடையாது. அப்படிங்கிற நிலையில் இது குறித்து நான் பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி சட்டமன்றத்தில் சட்டமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டு, அதாவது மதுவிலக்கு குறித்த சட்ட திருத்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது சார்ந்து பேச வேண்டும் அப்படின்ட்டு சில அமைச்சர்களும் பேசியிருக்காங்க. அவங்க பேசியது எல்லாமே வந்து மது உட்கொள்ளுதல், மது சார்ந்த பிரச்சனை, இது எதுவுமே இவங்களுக்கு வந்து புலப்படலை அப்படின்றது தான் நமக்கு தெரியுது. அதாவது இப்போ வாட்ஸ்அப்பில் ஜோக்கெல்லாம் நம்ம பகிர்வோம் இல்லையா, ஷேர் பண்ணிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த அமைச்சர்களுடைய பேச்சுக்களும் இருந்தது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் பேசும்பொழுது பார்த்தீங்கன்னாக்க, டாஸ்மாக் சரக்கில் கிக்கு ஏறலை இப்படின்லாம் வந்து இவங்க பேசிட்டு கடந்து போகிறாங்க. சரி, இது ஒன்றும் புரிஞ்சிக்கணும் நீங்கள். முதலமைச்சர் அவர்களே, மது ஒழிப்பு, அதாவது பூரண மது விலக்கு அப்படின்றது என்னதான் ஒரு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டாலும் கூட அது சாத்தியமா என்றால் அது சாத்தியமே கிடையாது. உலகில் பல நாடுகளில் இது முயற்சி செய்யப்பட்டு இது சாத்தியமில்லை என்கிற முடிவிற்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். நீங்கள் தயவு செய்து இஸ்லாமிய நாடுகளை இதற்கு முன்னுதாரணமாக கொண்டு வராதீர்கள். நான் பேசுகிறது வந்து ஜனநாயகத்தில் எது சாத்தியம் எது சாத்தியமில்லை அப்படின்றது தான். சீனா போன்ற நாடுகளில் கூட இது சாத்தியமில்லை அப்படின்றது எல்லோருமே தெரிந்து வைத்திருக்கிறார்கள். மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை இயக்கிக் கொள்ள கற்றுக்கொண்ட காலத்திலிருந்தே ஏதோ ஒரு போதையை தேடி அவன் செல்வது அப்படின்றது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இங்கே நல்லொழுக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு சில வரையறைக்குள்ளே நீங்கள் மனிதர்களை அடக்க முயன்றாலும் கூட அதையும் கடந்து செல்வது அப்படின்றது தான் மனித இயல்பு. ஒரு பொட்டியை வச்சுட்டு இந்த பொட்டியை திறக்காதன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா திறந்து பார்க்கணும்னு தோணுவது மனித இயல்பு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு சாதாரண ஒரு பொட்டி, அது காலி பொட்டியாக கூட இருக்கும், ஆனால் இதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்குறது இருக்கு இல்லையா, இது மனித இயல்பு. அது மாதிரி தான் ஒரு போதையை நாடி செல்வது அப்படின்றது இது பண்டைய காலத்துலேருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா நீ பன்னிரெண்டு மணி நேரம் தூக்கம், இந்த பன்னிரெண்டு மணி நேரம் தூக்கத்துக்கு அப்புறம் அவன் இருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு மணி நேரம் இருக்கு இல்லையா, அந்த பன்னிரெண்டு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் அவன் வந்து உழைக்கிறான் என்று வைத்தாலும் கூட மிச்ச நாலு மணி நேரத்தில் அவன் ஏதாவது பண்ணி ஆகணும், ஏதோ ஒரு பொழுதுபோக்கு, இப்போ எதையோ நாடி அவன் செல்ல வேண்டும். அதில் பல விதமான போதைகள் இருக்கலாம், அதில் இதுவும் ஒன்று, மதுபானம் என்பதும் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே ஒரு பக்கம் வச்சுருவோம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் வந்துட்டு இந்த டாஸ்மாக் சம்மந்தப்பட்ட விமர்சனங்கள் அப்படின்றத தள்ளி வச்சு பாருங்கள். கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவது அப்படின்றது குறித்த அந்த வரலாறு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இது ஏதோ உங்களுடைய ஆட்சியில் மட்டும் நடக்கின்ற விஷயம் அப்படின்னு நான் சொல்ல போகிறதில்லை. இது வந்து காலங்காலமாக நடந்து வருகின்ற ஒரு வழக்கம். இங்கே பிரச்சனை கள்ளச்சாராயம் கிடையாது. இங்கே பிரச்சனை கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதை ஊக்குவிக்கும் வகையில் அதிகாரிகள் நடந்து கொள்வதும், அதை மறைக்கின்ற வகையில் ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது, அதாவது ஒரு ஒரு மரண சம்பவம் ஏற்படும் பொழுது அதை மறைக்க வேண்டும் என்று முயல்கின்ற விஷயம்தான். ஆனால் அதையெல்லாம் ஏற்கனவே நம்ம நிறைய விமர்சனம் பண்ணிட்டோம். உங்களுடைய ஆட்சி நிர்வாகம் எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ மோசமாக இருக்குன்றதெல்லாம் பேசிட்டோம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் சட்டமன்றத்தில் நீங்கள் மது விலக்கு சம்பந்தமாக நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று முயற்சிக்கின்ற விஷயங்களை, அல்லது நீங்கள் எதையெல்லாம் உங்களுடைய எண்ண ஓட்டத்தில் இதையெல்லாம் இலக்காக கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் பகிர்ந்திருக்கிறீர்கள் என்று உள்ளபடியே எடுத்துப்போம். நம்முடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் ஒரு சராசரி அரசியல் தலைவர் என்பதை கடந்து நீங்கள் இந்த மாநிலத்தில் முதலமைச்சர். இந்த மாநிலத்தில் ஒரு கோடி பேர் வந்து டாஸ்மாக் கடைகளை ஒவ்வொரு நாளும் அணுகுகிறார்கள் சராசரியாக. இந்த மாநிலத்துடைய மக்கள் தொகையை எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு ஏழே முக்கால் கோடின்னு வச்சுப்போம். இந்த ஏழே முக்கால் கோடியில் ஒரு மூணு மூன்றரை கோடியிலிருந்து நான்கு கோடி, சரி மூன்றரை கோடின்னு வச்சுப்போம். இந்த மக்கள் வந்து இவங்க வந்து இளைஞர்கள் அப்படின்னு தள்ளி வச்சுருவோம். அப்போ கிட்டத்தட்ட மூன்றுலேருந்து நான்கு கோடியில் ஒரு பங்கு, நான்கில் ஒரு பங்கு மக்கள் சட்டப்பூர்வமாக இவர்கள் மதுபான கடைகளை அணுகக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். இவர்களை பற்றி தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு சீரியஸ்னஸ் உங்களுக்கு முதல்ல வரணும். இரண்டாவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய மதுபானங்கள் என்ன வகையாக இருக்கின்றன அப்படின்றத நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய மது வகைகள் முக்கியமாக நம்முடைய கலாச்சாரத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்க பழ ரசத்திலிருந்து தான் மது வகைகள் தயாரிப்பு அப்படின்னு இருந்தது. மரப்பட்டை இது போன்ற விஷயங்களிலிருந்து மதுவை தயாரிப்பது அப்படின்னு இருந்தது. இன்றைக்கு எந்த நிலைக்கு போயிருக்கு அப்படின்னா, இந்த கரும்பு சக்கை, மொலாசஸ் என்று சொல்வோம், இந்த கரும்பு சக்கையிலிருந்து ஸ்பிரிட் அப்படின்றத உருவாக்குவது, இந்த கரும்பு சக்கையை ஃபெர்மெண்ட் செய்து அதிலிருந்து ஸ்பிரிட் என்று உருவாக்குவது. அந்த ஸ்பிரிட் தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நூற்றி எண்பது ரூபாயில் இரநூறுபாயா அது என்ன அந்த குவார்ட்டர் சரக்கு, இதையெல்லாம் இதற்கெல்லாம் அதுதான் மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. உலகளாவிய அளவில் இது இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் என்று கருதப்படுகின்ற விஷயம். மொலாசஸ், அதாவது கரும்பு சக்கையிலிருந்து எடுக்கப்படுகின்ற இந்த திரவம், இது வந்து தொழிற்கூடங்களில் இயந்திரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயம். இதை மனித உடலுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது எந்த அளவுக்கு மோசம்ன்றதை நீங்கள் உணருங்க முதல்ல. பிரச்சனை அங்கிருந்து ஆரம்பிக்குது. ரெண்டாவது, இந்த மதுபான வகைகளை தர தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா எனக்கு தெரிந்து இப்போ தமிழ்நாட்டில் பதினெட்டோ பத்தொம்போது நிறுவனங்களோ இருக்கின்றன. இந்த பத்தொம்போது நிறுவனங்களில் கிட்டத்தட்ட பதினோரு நிறுவனங்களுக்கு உங்கள் தந்தை தான் அனுமதி கொடுத்திருக்கிறார். யார் அனுமதி கொடுத்தார்கள், யார் அதை இப்பொழுது நிர்வகிக்கிறார்கள் அப்படின்ற விவாதத்திற்குள்ளே நான் விவாதத்திற்குள்ளேயே நான் போக விரும்பலை. ஏன்னா நான் வேறு சில விஷயங்களை நான் பேசணும்னு நினைக்கிறேன்.
இந்த பத்தொம்போது நிறுவனங்கள் லாபம் ஈட்டக்கூடிய நிறுவனங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படின்ற நிலையில் இவர்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்படுகின்ற அந்த மதுபான பொருட்களுடைய தரம் என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்றத நீங்கள் அசஸ் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. இந்த இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் என்று கருதப்படக்கூடிய மூலப்பொருளை பயன்படுத்துவது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அரசியல் அதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிறது. எப்படி வந்து எத்தனால் என்பதனை பெட்ரோலுக்கு குள் பெட்ரோலுடன் சேர்க்க வேண்டும் அப்படின்றதுல மிகப்பெரிய ஒரு அரசியல் ஒளிந்திருக்கிறதோ, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் நிதின் கட்கரி மத்திய அமைச்சர் இதை முன்னெடுக்கிறார், அதிக அதிக கவனம் எடுத்துக்கொண்டு முன்னெடுக்கிறார் என்றால் அங்கே இருக்கக்கூடிய சுகர் லாபி, சர்க்கரை லாபி, அதுதான் வந்து இதில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். சரி, அது வேறு ஒரு அரசியல், அதை விட்டுருவோம். தயவு கூர்ந்து இந்த மொலாசஸ் சார்ந்த ஸ்பிரிட் என்பதனை குறைப்பதற்கான வழிவகையை நீங்கள் செய்தாலே உடல் சார்ந்த பிரச்சனைகள் பெருவாரியாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது என்னுடைய கருத்து. அஃப்கோர்ஸ் நான் மருத்துவன் கிடையாது, இதில் மருத்துவர்கள் அவங்கவுங்களுடைய கருத்தை முன்வைக்கலாம். இது ஒரு புறம். இரண்டாவது என்னென்னா, உங்களுக்கு ஆண்டொன்றிற்கு நாற்பத்தி மூன்றாயிரம் கோடியிலிருந்து நாற்பத்தி நான்காயிரம் கோடி வருமானம் ஈட்டித்தரக்கூடிய ஒரு துறை. இதை நான் ஒரு வர்த்தக நிறுவனமாக நான் கருதவில்லை. டாஸ்மாக் என்பதனை ஒரு வர்த்தக நிறுவனமாக நான் கருதலை. தோ அது வந்து ஒரு பொருளை விற்பனை செய்கிறது என்றாலும் கூட ஒரு வர்த்தக நிறுவனமாக நான் எடுத்துக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மேற்பார்வை செய்வதற்காகத்தான் டாஸ்மாக் கொண்டு வரப்பட்டது. இதை தனியாரிடம் முழுவதுமாக நம்ம ஒப்படைத்தோம் என்றால் சமூக விரோத சக்திகளிடம் அது சென்றுவிடும் அப்படின்ற காரணத்திற்காக தான் டாஸ்மாக் வந்து சில்லறை விற்பனையிலையும் இறங்கியது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. அப்படின்னும் பொழுது நீங்கள் மற்றவங்க இந்த அரசியலுக்காக பேசுகிறதெல்லாம் விட்டுருங்க. மதுவை வந்து அரசாங்கமே விற்ப விற்பனை செய்யலாமா, ஆச்சா போச்சா, இந்த கதையெல்லாம் பேசுகிறதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருங்க. நீங்கள் மேற்பார்வை தான் செய்கிறீங்க அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம வந்துடுவோம். அந்த ஒரு இதுக்கே அந்த ஒரு ஆர்கியூமெண்ட், அந்த ஒரு விவாதத்திலிருந்து, அந்த ஒரு நிலைப்பாட்டிலிருந்து, அந்த ஒரு கருத்தியலிருந்து நம்ம ஆரம்பிப்போம். இதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? இந்த துறை வந்து உங்களுக்கு நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி வந்து வருமானத்தை ஈட்டி தருகிறது ஆண்டுதோறும் என்கிற பொழுது அதற்கு நீங்கள் ஒதுக்குகின்ற தொகை என்னவாக இருக்கிறது அப்படின்றத பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதாவது உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடியவர்கள் அவர்கள் அவர்களுடைய அவர்கள் சிறைக்கு செல்கிறார்கள், சிறையிலிருந்து மீண்டு வருகிறார்கள்னு வச்சுப்போம். தண்டனை என்பதே ஒருவர் சீர்திருத்தம் என்பதற்காகத்தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சிறை தண்டனை அப்படின்றது ஒருவரை அவர் கதையை முடிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. இந்த சிறை காலத்தில் அவர் மனம் மாறி சீர்திருத்தம் அடைந்து அவர் வெளியே வர வேண்டும் அப்படின்றது தான் அடிப்படை நோக்கம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடியவர்கள் இவர்களுக்கு மறுவாழ்வு அப்படின்றதை என்ன மாதிரி நீங்கள் அமைத்து கொடுக்க போகிறீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்கு ஒதுக்கக்கூடிய நிதின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மிக சொற்பமாக இருக்கிறது. உதாரணத்திற்கு நாற்பத்தி மூன்றாயிரம் நாற்பத்தி நான்காயிரம் கோடி வருது அப்படின்னா நீங்கள் மூன்று லட்சம் நா மூணு மூன்று கோடி மூன்று கோடி நான்கு கோடி ஆறு கோடி இந்த மாதிரி ஒதுக்குறீங்க இவர்களுடைய மறுவாழ்விற்கு. இதுவே முதல்ல தவறு. நீங்கள் ஒரு தொழிற்கூடம் நடத்தக்கூடியவர்களுக்கு கடன் அப்படின்ற வகையில் நீங்கள் எவ்வளோ ஒதுக்குறீங்க?
சுய உதவி குழுக்கள் அப்படின்னு இருக்காங்க பாருங்கள். மகளிர் சுய உதவி குழுக்கள், ஆண்கள் சுய உதவி குழுக்கள் இருக்கவங்களுக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்கன்றதை பாருங்கள், இவங்களுக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்கன்றதை பாருங்கள். இந்த துறையிலேருந்து இவ்வளோ பணம் வருது அப்படின்னும் பொழுது நீங்கள் இவ்வளவு தான் ஒதுக்குவேன் அப்படின்னு நீங்கள் குறைப்பது என்பது தவறு. நீங்கள் ஒரு சதவீதம் ஒதுக்கினீங்கன்னா கூட, நான் சொல்கிறது வந்து நான் நாற்பத்தி நான்காயிரம் கோடி அப்படின்னா நீங்கள் ஒரு சதவீதம் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் நீங்கள் ஒதுக்கி இருக்க வேண்டும் இவர்களுடைய மறுவாழ்விற்காக. அதாவது இவர்கள் மாற்றுத் தொழிலை நாடி செல்வதற்கு உதவுவது. கல்வராயன் மலை உதாரணத்துக்கு எடுத்துப்போம். கல்வராயன் மலை மலையில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் இதை பற்றி பேசியிருக்கிறார். I think தமிழ்மணின்னு நினைக்கிறேன், அவர் பேசியிருக்கிறார். மிக உருக்கமாக பேசியிருக்கிறார். அந்த மக்களோட வாழக்கூடியவர், அந்த மக்களுக்காகவே தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். அவர் வந்து பேசியிருக்கிறார். அவர் சொல்லக்கூடியது என்னென்னா, அவனுக்கு வேறு எதுவும் தெரியலை, வேறு எதுவும் செய்ய தெரியல என்பதனால் இதை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு பொருள்பட பேசியிருக்கிறார். இப்போ நீங்கள் ஆர்கியூமெண்ட் இதற்கு என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, கள்ளச்சாராயத்தில் வரக்கூடிய வருமானம் என்று பார்க்கும்பொழுது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆறு கோடியில் என்ன வந்துடும் பெருசான்ற. நான் அதை உள்ளபடியே ஏற்கிறேன். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நானூற்றி நாற்பது கோடியோ நானூற்றி ஐம்பது கோடியோ ஒரு ஒரு சதவீதம் ஒதுக்குங்க. உங்களுடைய வருமானத்திலிருந்து நீங்கள் ஒரு சதவீதம் ஒதுக்கினால் கூட இந்த பணத்தை அவர்கள் கடனாக கொடுத்து, கடன் கூட வேண்டாம். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று அனை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் முன்னாடி வந்து கடனாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை மானியமாக மாற்றிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, மானியமாகவே கொடுங்க, அவர்கள் தொழில் தொடங்கட்டும். அவர்கள் என்ன தொழில் துவங்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதுக்கு கொடுங்க. பிரதமருடைய அந்த முத்ரா லோன் இருக்குது பாருங்கள், ஒரு கோடி வரைக்கும் தராங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுங்க, ஒரு கோடி வரைக்கும் தருகிறேன், நீங்கள் வேறு தொழிலுக்கு மாறுங்கள் என்று நீங்கள் அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே வருமானம் இருக்குது டாஸ்மாக்கில். அப்போது அதை செய்தீர்கள் என்றால் இவர்களில் இவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும், இவர்களுடைய வாழ்வாதாரம் மாற்றம் அடையும். மேம்படும் என்பதை விட மாற்றம் அடையும். அதை செய்யுங்கள். அப்போ அதை உயர்த்துங்கள். ஆக்கப்பூர்வமாக யோசிங்க. அடுத்து நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய கடைகளை எடுத்து பாருங்கள், இந்த டாஸ்மாக் கடைகளை எடுத்து பாருங்கள், இந்த ஊழியர்களை எடுத்து பாருங்கள். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு துறை நாற்பத்தி நான்காயிரம் கோடி உங்களுக்கு வருமானம் ஈட்டி தருகிறது. அந்த துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் அப்படின்னு கருதப்படக்கூடிய அந்த டாஸ்மாக் ஊழியர்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீர்கள்? பத்தாயிரம் சம்பளம், ஏழாயிரம் சம்பளம், எட்டாயிரம் சம்பளம் இப்படி கொடுக்குறீங்க. இதனால் தான் அவர்கள் பத்து ரூபாய் அதிகம் வைத்து அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்று வைத்து அவர்கள் வாங்குகிறார்கள். ஏனென்றால் அதிலிருந்து கப்பம் மாவட்ட செயலாளர்லேருந்து ஆரம்பித்து பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர், அமைச்சர் வரைக்கும் கொடுக்க வேண்டியது இருக்குது. அது போக இருக்கக்கூடியதை இவன் எடுத்துக்கிறான். இவன் எடுத்துக்கிறதுக்கு கிடைக்கல அப்படின்னா டூப்ளிகேட் சரக்கை இறக்குமதி செய்து அதையும் விற்பனை செய்கிறான். இப்போ இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் இந்த ஊழியர்களை ஒன்று அரசு ஊழியர்களாக மாற்றுங்க, இல்லை அவர்களுடைய சம்பளத்தை உயர்த்துங்கள். ஒரு துறை இவ்வளவு உங்களுக்கு பணம் ஈட்டி தரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு நியாயமான சம்பளத்தை சந்தையில் என்ன எட்டு மணி நேரம் பணி செய்யக்கூடியவர்களுக்கு இவ்வளவு பணத்தை ஈட்டக்கூடிய துறைக்கு என்ன சம்பளம் கொடுப்பீர்களோ அந்த சம்பளத்தை நீங்கள் கொடுக்கணும். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு ஹோட்டலில் பணி புரியக்கூடிய ஒரு ஊழியருக்கு என்ன சம்பளம் கொடுப்பீங்களோ அந்த சம்பளத்தை கொடுக்கணும். அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் இந்த வருவாயை பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், இதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் முதலில் இந்த ஒரு கோடி பேர் வராங்க பாருங்கள், டாஸ்மாக்குக்கு ஒரு நாளைக்கு ஒரு கோடி பேர் வராங்க அப்படின்னா இந்த ஒரு கோடி பேர் யார் யார் அப்படின்றதை அடையாளம் காணக்கூடிய இடத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனாலும் சரி, அமேசானில் ஒரு ஆர்டர் போட்டாலும் சரி, ஒரு கிரெடிட் கார்டை எங்கேயாவது பயன்படுத்தினாலும் சரி, இல்லை ஒரு திரையரங்கத்திற்கு சென்றாலும் சரி, நம்முடைய பழக்கங்கள் என்ன, நாம் எதையெல்லாம் ஒரு தனிநபராக நான் எதையெல்லாம் பயன்படுத்துகிறேன் அப்படின்றது முழுக்க ஒரு டேட்டா பேஸாக கலெக்ட் ஆகி இருக்குது. அதை வைத்து என்னுடைய மொபைலில் அதை சார்ந்த விஷயங்கள் வரக்கூடிய அளவுக்கு அல்காரிதமை மாற்றி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த டாஸ்மாக்குக்கு வரியை தரக்கூடிய ஒரு கோடி பேர், இந்த ஒரு கோடி பேர் நீங்கள் பயோமெட்ரிக் மூலமாக, அதாவது உங்கள் கைரேகையை நீங்கள் பதிவு செய்தால்தான் நீங்கள் மது வாங்க முடியும் அப்படின்ற ஒரு நிலையை கொண்டு வாங்க. இந்த பயோமெட்ரிக் மெஷின் ஒன்றும் பெரிய விலையை ஆக போகிறதில்ல. நீங்கள் நாற்பத்தி நான்காயிரம் கோடி, திரும்பவும் தான் சொல்கிறேன், நாற்பத்தி நான்காயிரம் கோடி நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆண்டும் நீங்கள் வந்து வருமானம் ஈட்டுகிறீர்கள் என்கிற பொழுது இந்த பயோமெட்ரிக் மெஷின்களை பொருத்துங்கள். கைரேகையை வச்சா நீங்கள் வாங்கலாம். அப்போது ஒருவர் எத்தனை முறை அந்த கைரேகையை வைக்கிறார் ஒரு மாதத்தில் என்பதனை வைத்து அவருடைய குடிப்பழக்கத்தை நீங்கள் அளவீடு செய்ய முடியும். இந்த அளவீடு செய்து அதிகமாக குடிக்கக்கூடியவர்கள், அதாவது இப்போ ஒருத்தர் வந்து வாரத்திற்கு நான்கு முறைக்கும் மேலே வந்து அவர் போகிறார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவர் குடிக்கு அடிமையாவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன அப்படின்னு நம்ம கருத்தில் எடுத்துக்கொண்டு, இவர்கள் எந்த எக்கனாமிக் பேக்ரவுண்டில் இருக்காங்க, இவர்கள் எந்த பொருளாதார பின்னணியில் இருக்காங்க அப்படின்றத நம்மால் அறிய முடியும். இப்படி அறியும் பொழுது பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பில் இவர்கள் இருக்கிறார்கள் என்றால், உதாரணத்திற்கு ஒரு ஒரு நாளைக்கு நூறு ரூபாயோ நூற்றி ஐம்பது ரூபாயோ கூலி வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் ஒரு கட்டிங்கோ ரெண்டு கட்டிங்கோ வாங்குவதற்காக அந்த நூறு நூற்றி ஐம்பது ரூபாயிலையும் ஒரு அமௌண்ட்டை செலவு பண்ணுறாங்கன்னா அதை நம்ம அடையாள அடையாளம் கண்டுடலாம். இப்போ இதை அடையாளம் கண்டுட்டோம்னாக்கா நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ரொம்ப ரெண்டு விஷயம் நம்ம செய்யணும். ஒன்று என்ன அப்படின்னா, இவர்களுக்கான மருத்துவ காப்பீடு அப்படின்றத நம்ம வந்து அதிகப்படுத்தணும். இந்த மருத்துவ காப்பீடு அப்படின்றது, அதாவது இவர்கள் அப்பல்லோவுக்கு போனாலும் சரி, மலர் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி, ரேலாவுக்கு போனாலும் சரி, இல்லை சிம்ஸுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் இவர்களுக்கு மருத்துவ வசதி அப்படின்றத முழுமையாக வழங்கப்படும் அப்படின்றத கொண்டு வந்து அதற்கான ப்ரீமியம் தொகை இருக்கு இல்லையா, இந்த ப்ரீமியம் தொகையை இந்த மதுபான தொழிற்கூடங்கள் எழுபத்தைந்து சதவீதம் கட்ட வேண்டும் என்று சொல்லுங்கள். டாஸ்மாக் நிறுவனம் இருபத்தைந்து விழுக்காடுகள் கட்டும் என்று சொல்லுங்கள். இதை கொண்டு வாங்க. ரெண்டாவது, இந்த மருத்துவ காப்பீடோடு சேர்ந்து நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா இலவசங்கள் ஆர் இலவசங்கள்னு சொல்ல முடியாது, மானியங்கள்னு எடுத்துப்போமே, இதுக்கு வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு இதுக்கு இருக்குது. உதாரணத்திற்கு பெப்சி முதல் முதல்ல இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டு பட்ட பொழுது எனக்கு எனக்கு பசுமையான நினைவு இருக்குது. என்னுடைய வீடு அசோக் பில்லர்கிட்ட அங்கே அந்த எண்டில் ஒரு கடை இருந்தது, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருந்தது. அங்கே வந்து இது பண்ணுறாங்க, பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இன்றைக்கு மாலை ஆறு மணிக்கு எல்லோரும் அந்தந்த இந்தந்த கடைகளுக்கு வந்தீர்கள் என்றால் அங்கே பெப்சி வந்து இலவசமாக வழங்கப்படும்னு. போனால் ஒரு கப்பில் பெப்சி கொடுப்பாங்க, குடிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்துடன் நான் போய் பார்த்தேன்னா தூக்குச்சட்டிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க மக்கள் இந்த பெப்சியை வாங்கிட்டு போகிறதுக்கு, ஏன்னா இலவசம் இல்லை. ஸோ இப்படியான ஒரு மனநிலை கொண்ட ஒரு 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 மக்கள் தொகையை நாம் கொண்டிருக்கிறோம், அதாவது அதிகப்படியான ஒரு மக்கள் தொகையை கொண்டிருக்கிறோம் என்கிற பொழுது இந்த இந்த மானியங்கள் அப்படின்றது இன்சென்டிவைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மானியங்கள் கொடுத்து அவர்களை நீங்கள் ஊக்கப்படுத்துவது, ஊக்கத்தொகைன்னு சொல்கிறோம் இல்லையா, மகளிர் ஊக்கத்தொகைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மகளிர் ஊக்கத்தொகை மாதிரி இந்த ஒரு ஊக்கத்தொகை. இப்போ இதை எப்படி நீங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னா, இந்த அதிகம் குடிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள், அதுவும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பைச் சேர்ந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு மாதத்திற்கு ஊக்கத்தொகையை வழங்குங்கள். இந்த டாஸ்மாக்கிலிருந்தே வழங்குங்கள். எதற்கு அப்படின்றதையும் சொல்லுங்கள். பயோமெட்ரிக்கில் உன்னுடைய கைரேகை வந்து வாரத்திற்கு நான்கு முறை இருக்குப்பா, இது வாரத்திற்கு இரண்டு முறை என்று குறையும் என்றால் உன்னுடைய வீட்டிற்கு பணம் அல்லது கூப்பன், நீ ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொள்ளலாம் என்று கூப்பன் இது வழங்கப்படும் அப்படின்னு கொடுங்க. இப்படி நீங்கள் கொடுக்கும் பொழுது அவர்கள் அந்த டாஸ்மாக்கு வருகை தருவது அப்படின்றதை குறைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதையும் மீறி குடிக்க வருவான்றதுலாம் ஆர்கியூமெண்ட். ஆனால் அந்த அந்த ஒரு ஒரு டென் பர்சன்ட் குறைவாங்கல்ல, இந்த டென் பர்சன்ட் குறைவது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தானே. இன்றைக்கி அதை கூட முடியாமல் தானே நீங்கள் இருக்கீங்க. அதே மாதிரி இதற்கான வருவாயை எங்கிருந்து கொண்டு கொண்டு வருவீர்கள் அப்படின்னு கேட்குறீங்க. நான் சொல்கிறேன், மூவாயிரத்து ஐநூறு பார்கள் இருக்கின்றன. இந்த மூவாயிரத்து ஐநூறு பார்களில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஒரு பார்லேயும் ரெண்டு மூணு டிவிக்கள் இருக்கின்றன. இந்த டிவிக்கள் பொதுவாக என்ன காட்டுறாங்க அப்படின்னா சன் மியூசிக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயந்தான் ஓடிக்கிட்டு இருக்குது, ஏதோ ஒரு சேனலில் ஓடுகின்ற பாடல்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இது ஆக்சுவலி பாக் ரேட்டிங்கில் அந்த சேனல்களுக்கு உதவுகின்றன. ஏன்னா நீங்கள் ஒரு பாரில் இப்போ ஒரு கோடி பேர் வந்து ஒரு டாஸ்மாக்கு போகிறான்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி லட்சம் பேர் வந்து பாரில் போய் உட்காடுறான். இருபத்தஞ்சி லட்சம் பேர் உட்காடுறான் அப்படின்னா அந்த இருபத்தஞ்சி லட்சம் பேரும் ஏதோ ஒரு கட்டத்தில் அந்த டிவியை பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுகிறது. ஏன்னா அந்த பாரில் உட்காரும் பொழுது அவன் பார்க்கணும். இந்த சேனல்கள் இதிலிருந்து பணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் நீங்கள் இதையெல்லாம் வந்து டியூன் பண்ணி ஒரு குறிப்பிட்ட சேனலுடைய அந்த இதை வந்து ஓட்டணும் அப்படின்னா ஒரு நாள் முழுக்க, நான் சொல்கிறது வந்து காலையில் பத் பன் பன்னிரெண்டு மணிக்கு பார் திறக்கிறது அப்படின்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் ஓடுது அப்படின்னா பன்னெண்டு மணிலேருந்து பன்னிரெண்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் ஓடுது அப்படின்னும் பொழுது எந்த சேனலை ஓட்ட வேண்டுமோ அந்த சேனல்லேருந்து ஒரு பெரும் தொகையை பெறுங்கள். ஏன்னா நீங்கள் இருபத்தைந்து லட்சம் பேர் அங்கே ஃபுட்ஃபால் இருக்குது, இவங்க எல்லாரும் பார்ப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அப்போ அதற்கு கூடுதல் தொகையை வசூலியுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சேனல்களுக்கு நடுவில் அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு வரும்பொழுது பார்களுக்கு மட்டும் நீங்கள் சிங்க்ரனைஸ் பண்ணி, இன்றைக்கி தொழில்நுட்பத்துறை இது இது வச்சுருக்கோம், நம்ம தொழில்நுட்பத்தை வைத்து நம்ம எது வேணாலும் சாத்தியம். இந்த சேனல் இந்த பார்களில் இருக்கக்கூடிய சேனல்கள் மட்டும் சிங்க்ரனைஸ் பண்ணி இதில் நமக்கு எந்த நிறுவனத்துடைய அட்வர்டைஸ்மெண்ட் வேணாலும் every fifteen minutes twenty minutes ஓடிக்கொண்டிருக்கும். அப்போ every fifteen minutes twenty minutes வந்து ஒரு நிமிஷம் ஓடுது அந்த அட்வர்டைஸ்மெண்ட்னா, இதற்கு அந்த நிறுவனங்கள்லேருந்து, இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள்லேருந்து நீங்கள் பணத்தை பெறலாம். பெப்சி, கொக்கோ கோலா போன்ற நிறுவனங்கள் அவர்களுடைய பொருட்கள் அங்கே பயன்படுத்தப்படுகின்றன என்கிற பொழுது குடிநீரை, அதாவது மினரல் வாட்டரை இந்த நிறுவனங்கள் இலவசமாக வழங்க வேண்டும் அப்படின்னு கண்டிஷனை கொண்டு வாங்க. அடுத்து அங்கே இருக்கக்கூடிய டாய்லெட் உள்ளே கூட எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு மோசமாக இருக்குது இந்த டாய்லெட் வசதிகள். இந்த டாய்லெட் வசதிகளை சரி பண்ணுங்க. இதற்கு ஒரு மூவாயிரத்து ஐநூறு பார் இருக்காங்க அப்படின்னாக்க ஒரு இரண்டு ஊழியர்கள் ஒரு ஒரு பாருக்கு அப்படின்னு வைத்தாலும் கூட, சுகாதார ஊழியர்கள் அப்படின்னு நீங்கள் வைத்தீங்கன்னா கூட, நியமித்தீர்கள் என்றாலும் கூட ஏழாயிரம் பேருக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு தர முடியும். இந்த ஏழாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்பை நீங்கள் எங்கேருந்து கொண்டு வரலாம் அப்படின்னா டெட்டால், ஹார்பிக் இது போன்ற நிறுவனங்களை ஸ்பான்சர் பண்ண சொல்லுங்கள். மூவாயிரத்து ஐநூறு பார்களில் ஏ கிட்டத்தட்ட இரண்டு பேர் ஒரு பாருக்குன்னா ஏழாயிரம் பேருக்கு அப்படின்னா ஏழாயிரம் பேருக்கு நீங்கள் குறைந்தபட்சம் பதினைந்து பதினைந்தாயிரத்துலேயும் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்கன்னு வச்சுப்போம். இது எவ்வளோ கோடி வரும்னு பாருங்கள். இது ஆண்டிற்கு எவ்வளோ கோடி தான் வரப்போகுது அப்படின்னா இதை கொடுப்பதற்கு அவர்கள் தயங்க மாட்டார்கள். வேறு எதுக்கோ கப்பம் வாங்குறீங்க, இது கொடுக்க சொல்லுங்கள். கலைஞர் டிவிக்கு கூட யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அது ஜெயா டிவியாக இருக்கட்டும், நியூஸ் ஜேவாக இருக்கட்டும், கலைஞர் டிவியாக இருக்கட்டும், யார் ஆட்சிக்கு வந்தாலும் வாங்குறீங்கள, ஸ்பான்சர்ஷிப்புக்கு இவ்வளோ கொடுங்கன்னு வாங்குறீங்களே நிறுவனத்துலேருந்து, இவங்கள்ட்ட மேலே சொல்லுங்கள், இந்த மூவாயிரத்து ஐநூறு கடைகளுக்கு ரெண்டு ஊழியர்கள் நாங்கள் நியமிக்க போகிறோம், இவங்களுடைய மாத சம்பளம் இந்த ஏழாயிரம் பேருக்கான மாத சம்பளத்தை இந்த நிறுவனங்கள் ஹார்பிக்கு, டெட்டால், இல்லை இவங்க பேர் என்ன, என்னென்ன சோப்புகள் நிறுவனங்களுக்கோ இல்லை வேறு எந்த அந்த டாய்லெட் சம்மந்தமான நிறுவனங்கள் இருக்கோ அதிலேருந்து வாங்குங்க, ஃபினாயில் இந்த மாதிரி நிறுவனங்கள்லேருந்து வாங்குங்க, அதற்கான அட்வர்டைஸ்மெண்ட் அந்த டாய்லெட்டுக்குள்ளே போடுங்க. இதையெல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்றால் சுகாதார ரீதியாகவும் அது மேம்படும். ரெண்டாவது, நீங்கள் அதை குறைப்பதற்கு என்னென்ன செய்ய முடியும் அப்படின்றதற்கு ஊக்கத்தொகையும் கொடுக்க முடியும். அதே மாதிரி மகளிருக்கான ஊக்கத்தொகைகள் கொடுக்கிறீர்கள். நான் சொல்கிறேன், இந்த மதுவால் பாதிக்கப்பட்டு இறந்து போன நபர்களுடைய கைம்பெண்கள், அதாவது விதவைகள், இவர்களுக்கான ஊக்கத்தொகை, மாத ஊக்கத்தொகை என்பது ஆயிரம் ரூபாய் தமிழக அரசாங்கம் கொடுக்கிறது என்றால் இரண்டாயிரம் ரூபாய் டாஸ்மாக் கொடுக்கும் என்று கொண்டு வாருங்கள். இதற்கு ஒரு தனி செஸ் போடுங்க. யார்கிட்டன்னா அந்த மது தொழிற்கூடங்களில் போடுங்க. இப்படியெல்லாம் நீங்கள் கொண்டு வந்தீர்கள் என்றால் இதையெல்லாம் நிறைய விமர்சனங்களை பண்ணுவாங்க. என்ன இவன் வந்து குடிக்கிறதை அதிகப்படுத்தணுன்றதுக்காக பேசுகிறான், இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் கொண்டு வந்தீர்கள் என்றால் இந்த துறையில் நீங்கள் பல சீர்திருத்தத்தை கொண்டு வர முடியும். பல பேரை நீங்கள் இதற்கு வாலண்டியர்ஸ் கொண்டு வரலாம். நீங்கள் சோஷியல் வாலண்டியர்ஸ். இப்போ இந்த பயோமெட்ரிக்கில் பார்க்குறாங்க, நான்கு நான்கு நாட்கள், ஒரு வாரத்துக்கு நான்கு நாட்களுக்கு மேல், ஐந்து நாட்களுக்கு மேல் குடிக்கிறார்கள் அப்படின்றவங்கள அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்றது. டி அடிக்ஷன் சென்டர்ஸ்னு இருக்குது. இந்த டி அடிக்ஷன் சென்டர்ஸ் எடுத்திங்கனாக்கா ம தமிழக அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய டி அடிக்ஷன் சென்டர்ஸ்னு எடுத்திங்கன்னா அறுபது எழுபது தான் இருக்குன்ற மாதிரி எனக்கு தெரியுது. எனக்கு உண்மையான எண்ணிக்கை தெரிய வரல, பட் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. கன்சிடரிங் that ஒரு கோடி பேர் இங்கே ஒரு நாளைக்கு டாஸ்மாக் போகிறாங்க. இதில் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரில் முப்பது லட்சம் பேராவது தினமும் போகக்கூடியவர்கள் இருப்பாங்க. அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த டி அடிக்ஷன் சென்டர் ரொம்ப குறைவாக இருக்குது. அதை அதிகப்படுத்துங்க, மறுவாழ்வு மையங்களை அதிகப்படுத்துங்க. இந்த மறுவாழ்வு மையங்களுக்கு ஒதுக்கீடுகளை நீங்கள் அதிகப்படுத்துங்க. அப்போ குறைந்தபட்சம் நாற்பத்தி நான்காயிரம் கோடியில் இதுக்கெல்லாம் தேவைப்படுகின்ற செலவுன்னு எடுத்துக்கினாக்க ஒரு மூவாயிரத்துலேருந்து நான் நான்காயிரம் கோடி தான். இதை தவிர்த்து நீங்கள் ஈட்டக்கூடிய வருவாய் இருக்குது பாருங்கள், அது அதை விட அதிகம். மதுபான ஆலயங்களில் இருந்தால் இருக்கட்டும், இல்லை நான் சொன்ன இந்த அட்வர்டைஸ்மெண்ட் சேனலில் இருந்தால் இருக்கட்டும், இது அதிகம். அப்போ இந்த நான்காயிரம் கோடியும் கூட நீங்கள் சமாளித்து அதை ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடியில் கொண்டு வந்துடலாம். அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி கூடவா நீங்கள் செலவு பண்ண முடியாது இந்த துறைக்கு? இந்த துறை இவ்வளவு கொடுக்கிறது உங்களுக்கு. இப்போ இதையெல்லாம் மனதில் வைத்து இந்த சீர்திருத்தங்களை எப்படி கொண்டு வரலாம் என்று யோசித்து இதற்கு ஒரு குழு அமைத்து, நிபுணர்கள் குழு அமைத்து, மருத்துவர்கள் குழு அமைத்து, இவர்களுக்கு தேவையான செலவுகளை அரசாங்கமே ஏற்றுக்கொண்டு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.